Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த வெள்ளிக்கிழமை காலையிலே உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இன்று இரவிலே பூவாளூர் ட்ரினிட்டி சபையிலே நமக்கு முழு இரவு ஜெபம் இருக்கிறது. போன மார்ச் மாதம் தொடங்கி இந்த மார்ச் மாதம் வந்ததினால் இது நமக்கு ஒரு ஒரு ஆண்டு நிறைவு பெறுகிறபடினால் நம்முடைய சபையிலே அதை குறித்து ஆசீர்வாதமான கூட்டம் அந்த இரவு ஜெபத்தில் இருக்கிறது. விசேஷித்த செய்தியாளர்கள் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டிலிருந்து வருகிறார்கள், பிரபல இஸ்ரவேல் டீம் வருகிறார்கள். ஆகவே சபையாரும் அநேகரை நீங்கள் கூட்டி வரும்படி உங்களை அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன். இரவு ஜெபத்துக்கு வருகிறவர்களுக்கு வாகனங்களை பிடித்து கொண்டு வாருங்கள். அதற்குரிய வாடகை நான் உங்களுக்கு கொடுத்து விடுகிறேன். எப்படியாகிலும் இதெல்லாம் வாடகை கொடுப்பதற்கு காரணம் ஜனங்களை செபிக்க வைக்க வேண்டும். தேசத்திற்காக, நம்முடைய கிராமங்களுக்காக, நமக்காக, அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக ஜெபிக்க வேண்டிய இடத்தில் நாம் இருக்கிறோம். அதனால நாம் செலவு பண்ண தயங்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆகவே நீங்கள் யாவரும் குடும்பமாய் கலந்து கொள்ளுங்கள். இந்த கூட்டம் ஒரு விசேஷித்த கூட்டம், இது ஒரு ஆண்டு விழாவின் கூட்டம், மறந்து விடாதீர்கள். இந்த நாளுடைய தியானத்துக்கு ஒரு வேத பகுதி வாசிப்போம். மார்க்கு சுவிசேஷம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று முதல் ஆறு வரை. அப்பொழுது விடிந்தவுடனே பிரதான ஆசாரியர் மூப்பரும் வேதபாரகரும் ஆலோசனை சங்கத்தார் அனைவரும் கூடி ஆலோசனை பண்ணி இயேசுவை கட்டி கொண்டு போய் பிலாத்துவினிடத்தில் ஒப்பு கொடுத்தார்கள். பிலாத்து அவரை நோக்கி, நீ யூதருடைய ராஜாவா என்று கேட்டான். அதற்கு நீ சொல்லுகிறபடிதான் என்றார். பிரதான ஆசாரியர்கள் அவன் மேல் அவர் மேல் அநேக குற்றங்களை சாட்டினார்கள். அவரோ மறுத்தரம் ஒன்றும் சொல்லவில்லை. அப்பொழுது பிலாத்து மறுபடியும் அவரை நோக்கி, இதோ இவர்கள் உன்மேல் எத்தனையோ குற்றங்களை சொல்லுகிறது சொல்லுகிறதில்லையா? எத்தனையோ குற்றங்களை சாட்டுகிறார்களே, அதற்கு நீ மறு உத்தரவு ஒன்றும் சொல்லுகிறதில்லையா என்று கேட்டான். இயேசு அப்பொழுது உத்தரவு ஒன்றும் சொல்லவில்லை. அதனால் பிலாத்து ஆச்சரியப்பட்டான். காவல் பண்ணப்பட்டவர்கள் எவனை விடுதலையாக்க வேண்டும் என்று ஜனங்கள் கேட்டுக்கொள்வார்களோ அவனை அவர்களுக்கு விடுதலையாக்குவது பண்டிகை தோறும் பிலாத்துவிற்கு வழக்கமாயிருந்தது. லேலுயா. பிலாத்து முன் என் ஆண்டவர் இயேசு விசாரிக்கப்படுகிறார். ஆண்டவராகிய இயேசுவை இப்பொழுது விசாரணைக்கு பிலாத்துவிடத்திலே கொண்டு போகிறார்கள். பிலாத்து இயேசுவை பார்த்து கேள்வி கேட்கிறான், நீ யூதருக்கு ராஜாவா என்று கேட்ட பொழுது நீ சொல்லுகிறபடிதான். இயேசு தேவையான இடத்திலே பதில் சொல்லுகிறார், தேவையில்லாத இடத்திலே அவர்கள் கேள்விக்கு பதில் சொல்லவில்லை. விசுவாச மக்களாகி நீங்களும் நானும் தேவையானதை மட்டும் பேசணும், தேவையானதுக்கு மட்டும் பதில் சொல்லணும். தேவையில்லாத சம்பாஷணை செய்யக்கூடாது. ஆகாத சம்பாஷணை நல்லொழுக்கங்களை கெடுக்கும் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆகவே இயேசு சொல்லுகிறார். இப்படி மாறி மாறி கேட்ட பொழுது இயேசுவிடத்திலே பிலாத்து கேட்கிறான், எவ்வளவோ குற்றங்களை சாட்டுகிறார்களே, நீர் அதற்கு ஒன்றும் பதில் சொல்றதில்லையா? இயேசு மௌனமாயிருந்தார். லேலுயா. ஏன் மௌனமாயிருந்தார் என்று சொன்னால், அவர்கள் சாட்டுகிற குற்றங்கள் தன்னிடத்தில் ஒன்றும் இல்லை. மறுத்தால் அவர்களுக்கு வேறொரு பதிலை சொல்லுவார்கள். ஆகவே இயேசு அமைதியாயிருந்தார். அருமை தெய்வ பிள்ளைகளே, சில நேரத்திலே நம்மளை பற்றி அவதூறுகளையும் எதையாவது அள்ளி போடுவார்கள், ஏதாவது நம்மளை குற்றம் சுமத்துவார்கள். நம்முடைய சந்தோஷம், நம்முடைய நலன், நம்முடைய வளர்ச்சி அநேகருக்கு பிடிக்காது. ஆகவே ஏதாவது குறை சொல்லி நம்முடைய நன்மைகளை கெடுக்க பார்ப்பார்கள், நம்முடைய நற்பெயர்களுக்கு குந்தகம் வைக்க பார்ப்பார்கள். அப்படி நீங்களும் நானும் அமைதியாய் இருந்தோமானால் கர்த்தர் நமக்காக யுத்தம் செய்வார். இயேசு சென்ற வழியிலே நாம் போகும் பொழுது பிரச்சனை லகுவாய் மேற்கொள்ளலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். நான் உங்களை ஜெபிக்கிறேன். பரிசுத்த பிதாவே, இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம். நீர் எங்களோடு பேசின இந்த நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.